ஆமென். கடந்த நாளிலே ஆண்டவர் ஒரு வார்த்தையை தெரிந்த அநேக முறை படித்திருக்கிற தியானித்திருக்கிற வார்த்தையானாலும் இந்த பகல் நேரத்தில் காலை நேரத்தில் கர்த்தர் நம்மோடு கூட இந்த வார்த்தையின் மூலமாய் ஒரு விசை கூட நம்மை பலப்படுத்துவாராக. எடுத்துக்கொள்வோம். அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாவது அதிகாரம், புதிய ஏற்பாட்டில் இருநூற்றி நான்காவது பக்கம், இருபத்தி ஏழாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்தில் பவுல் இப்படி சொல்லுகிறார்: அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்று மழையும் அடித்து கொண்டிருந்தபடியினால் இனி தப்பி பிழைப்போம் என்னும் நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று. நம்பிக்கை அற்று போகிறது போல இருக்கிறது என்று சொல்லவில்லை. என்ன சொல்றாருன்னா, எல்லா நம்பிக்கையுமே போயிடுச்சு. இந்த வார்த்தையை சொல்லுவது வந்து சாதாரணமான மனுஷன் கிடையாது. கிறிஸ்துவுக்காய் வைராக்கியமாய் புறப்பட்டவர், இயேசுவை கண்ணார கண்டு தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர், இயேசுவுக்காகவே புறப்பட்டவர், இயேசுவுக்காய் வைராக்கியமாய் எழுந்தவர். அப்படிப்பட்ட பவுலே ஒரு சிச்சுவேஷன்ல என்ன சொல்றார்னா, எனக்கு நம்பிக்கை அற்று போயிட்டு. பவுலுக்கே இப்படி ஒரு சிச்சுவேஷன் வரோம்னா நமக்கெல்லாம், பவுலே இப்படி சொல்லுவார்னா நாமெல்லாம் சொல்றதுல. பவுல் சொல்லுகிறார், சூரியனாவது நட்சத்திரம் எதுவுமே என் கண்ணுக்கு தெரியல. அதாவது என்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும்போது அது எதுவுமே எனக்கு அனுகூலம் இல்லை. சரி, எல்லா பக்கமும் அனுகூலம் இல்லாத வாசல் இருக்குது ஒரு பக்கம், அதை தாண்டி இன்னொரு காரியம் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, பெருங்காற்று மழை அடித்து ஓயல, அடிச்சுட்டே இருக்கு. ஒரு பக்கம் எந்த வேயுமே எனக்கு இல்லை அனுகூலமான எந்த, அதாவது இவ்வளவு காற்று அடித்தாலும் நமக்கு ஒரு சிக்னல் இருக்கு, நமக்கு ஒரு அனுகூலமான ஒரு வாசல் இருக்கு, அல்லது அனுகூலமான வே இருக்குதுன்னா ஒரு பலன் இருக்கும். பவுல் சொல்லுகிறார், அதற்கான எந்த சூழ்நிலையுமே என்னை சுத்தி இல்லை. ரெண்டாவது, அடிச்ச காற்று அடிச்சு முடியும்னு பார்த்தா முடியல, அடிச்சுட்டே இருக்கு. சிலர் சொல்றதை கேட்டிருக்கிறேன், பாஸ்டர் நான் பிறந்ததுல இருந்தே பிரச்சனையை தான் பார்த்துட்டு இருக்கிறேன். சரி, ஏன் ஸ்கூல் ஸ்கூல் டேஸ்ல அந்த பிரச்சனை இருக்கு, அதோட முடிஞ்சிரும் பார்த்தா காலேஜ்ல போனா வருது, காலேஜ்ல முடிஞ்சு அடுத்து வேலைக்கு போனா அந்த பிரச்சனை தீரும் பார்த்தா அங்கேயும் வருது. சரி, கல்யாணம் பண்ணா பிரச்சனை தீரும் பார்த்தா அதுக்கப்புறம் பிரச்சனை ஜாஸ்தி ஆயிட்டு, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை அடிச்சுட்டே இருக்குது. அடிக்க அடிக்க அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு சந்திரனோ அல்லது சூரியனோ ஏதாவது ஒரு ஒரு சிக்னல் எனக்கு வந்துருச்சுன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குன்னு பார்த்தா பவுல் சொல்லுகிறார், நம்பிக்கை அற்று போயிட்டு. இப்படி சொன்ன அதே பவுல் அதே சிச்சுவேஷன்ல கொஞ்ச நேரத்திலே என்ன வார்த்தை சொல்றார் தெரியுமா? இருபத்தஞ்சாவது வசனத்துல சொல்றார், மனுஷரே திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன். எத்தனை பேர் கரங்களை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்ல முடியும்? நான் என்னில் நம்பிக்கையாயிருக்கிறேன் என்றல்ல, நான் என்னை சூழ்ந்திருக்கிறவர்கள் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன் என்றல்ல, எனக்கு இருக்கிற சூழ்நிலையின் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன் என்றல்ல, நான் ஒருவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன். என்னை அழைத்த ஒருவர் இருக்கிறார், என்னை நடத்துகிற ஒருவர் இருக்கிறார், நான் அவர் பேரில் நம்பிக்கையா இருக்கிறேன். இந்த பவுல் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னொருத்தங்க அல்ல, அதே வாய் தான் சொல்லிச்சு நம்பிக்கை அற்று போயிடுச்சு. அதே சிச்சுவேஷன்ல அதே வாய் சொல்லுது நம்பிக்கை இருக்கு. ஹல்லேலூயா. என்ன பவுலே புரியலையே பவுலே, நீ தான் இப்ப கொஞ்சம் முன்னாடி சொன்ன நம்பிக்கை அற்று போயிடுச்சு, இப்போ உனக்கு எப்படி சொல்ல தோணுது? எதை வச்சு சொல்ற, எதை வச்சு சொல்ற? இது தியானிக்கும் போது கர்த்தர் இப்படி எழுத வைத்தார். பவுல் சொல்லியிருப்பார், எனக்கு நடக்கிறத பார்த்தா எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனா என்னை நடத்துகிறவரை பார்த்தா எனக்கு நம்பிக்கை இருக்குது. எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல சொல்ல முடியும், எனக்கு நடக்கிறத பார்த்தா நம்பிக்கை இல்லை, ஆனா என்ன ஒருத்தர் நடத்திட்டு இருக்கிறார்னு சொல்றவங்க வலது கரத்தை உயர்த்தி என் கண்களை ஏறெடுப்பேன், என் கைகளை உயர்த்திடுவேன், உம்முகம் நோக்கிடுவேன், நான் வெட்கப்படுவதில்லை, என் கண்களை ஏறெடுப்பேன், கைகளை உயர்த்திடுவேன், உம்முகம் நோக்கிடுவேன். நான் எத்தனை பேர் சொல்ல முடியும்? என் கண்களை என் கண்களை ஏறெடுப்பேன், கைகளை உயர்த்திடுவேன், உம்முகம். நடக்கிறதை பார்த்தால் நம்பிக்கை இல்லை, ஆனா நடத்துகிறவரை பார்த்த நம்பிக்கை. என் கண்களை ஏறெடுப்பேன், உம்முகம் நோக்கிடுவேன், நான் வெட்க. என் கூட சேர்ந்து பாடுவீங்களா? கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்கும், கிழக்கும் மேற்கும் வடக்கும் தெற்கும் அடைபட்டு போனாலும் அணையும் என்று நான் எண்ணிய அக்கினி ஏழு மடங்கானாலும், கிழக்கும் கிழக்கும் எந்த பக்கம் அடைக்கப்பட்டால் என்ன, எப்பேற்பட்ட சூழ்நிலை அதிகமானால் என்ன, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நடக்கிறதை பார்க்காதிருங்கள், நடத்துகிறவரை பாருங்கள். கரங்களை உயர்த்தி என் கண்களை ஏறெடுப்பேன், கைகளை உயர்த்திடுவேன், உம்முகம் நோக்கிடுவேன், நான் வெட்கப்படுவதில்லை, என் கண்களை ஏறெடுப்பேன், என் கைகளை உயர்த்திடுவேன், உம்முகம் நோ நான். ஹல்லேலூயா. நடக்கிறத பார்த்தா எனக்கு நம்பிக்கை கிடையாது. காரணம் நடக்கிறது என்ன? எந்த அனுகூலமும் இல்லை. ஆமே, பெருங்காற்று மழை அடித்துக் கொண்டே இருக்குது, இன்னும் பிரச்சனை ஓயல, இருக்கிறதே அடைப்பட்ட சூழ்நிலையில, அதிலும் என் வாழ்க்கையில நம்பிக்கை அற்று போயிட்டு, அதாவது இதுல இனி ஒரு வாழ்க்கை, இனி இந்த காரியத்திலிருந்து ஒரு விடுதலை, அது வந்து உலக பார்வைக்கு மற்றவர்கள் பார்வைக்கு இது சாத்தியமில்லாத காரியம். ஆமே, சொல்றது ரைட்டு தான், மற்றவர்கள் பார்க்கிறதும் சரிதான். ஆனால் பவுல் சொல்லுகிற, எனக்கு நம்பிக்கை உண்டு. அந்த படகில் வேற யாருக்கும் சொல்ல முடியாத ஒன்று இந்த பவுலுக்கு சொல்ல முடிந்தது. எத்தனை பேருக்கு இந்த காலை நேரத்துல என் குடும்பத்துல மற்ற யாருக்கும் சொல்ல முடியாதது எனக்கு சொல்ல முடியும், எனக்கு நம்பிக்கை உண்டு என்று விசுவாசிக்கிறவங்க கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி பவுலே கொஞ்ச நேரத்திலே கொஞ்ச நேரத்திலே ஒரு இரவு தாண்டின உடனே உங்க வாயில எப்படி இந்த நம்பிக்கை வந்துச்சுன்னா, ஆமென். பவுல் இப்பதான் சொல்லுகிறார். நான் ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? இருபத்தி நான்காவது வசனத்துல கர்த்தருக்கு மகிமை. இருபத்தி மூன்றாவது வசனம், ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவர் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்றார். அதாவது எனக்கு பிரச்சனை இல்லாத போது ஒருத்தர் வந்து நின்னார்ல, அவர் இந்த பிரச்சனையில என் கூட தான் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். அந்த வார்த்தை இப்படி சொல்ல விரும்புறேன். ஆமென். இந்த சூழ்நிலையிலும் அவரோடு உள்ள கனெக்ஷன் என் லைஃப்ல கட் ஆகல. ஆமென். பிரச்சனை இருக்கிறது நடுவிலும் இன்னைக்கு என்கிட்ட பேசிட்டு தான் இருக்கிறார். இன்னைக்கு சர்ச்சில் கொண்டு வந்து உட்கார வச்சு என்கிட்ட பேசுறார்னா எனக்கு நம்பிக்கை உண்டு என்று விசுவாசிக்கிற உள்ளங்கள் கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமைப்படுத்த விரும்புறவங்க, கனெக்ஷன் கட் ஆகலனா தைரியமா இருங்கள், நம்பிக்கை உண்டு. என் கண்களை ஏறெடுப்பே, கைகளை உயர்த்திடுவே, உம்முகம். ஆமென். ஆமென். பொதுவாகவே எவ்வளவு நெருங்கி இருக்கிற உறவுகளும் நெருக்கம் அதிகமாகும் போது அந்த நெருங்கினதெல்லாம் கொஞ்சம் விலகும்.
இதை என் லைஃப்ல நான் ருசிச்சிருக்கிறேன்னு சொல்றவங்க மட்டும் சத்தமா ஒரு ஆமென்னு சொல்லுங்க. மொத்த சபையும் கை வைத்தது இல்ல. நெருக்கம் அதிகமாக அதிகமாக நெருங்கினவர்கள் எல்லாம் விலகுவார்கள். ஆனா பவுல் என்ன சொல்றார்னா, எனக்கு நெருக்கம் இல்லாத போது அந்த கனெக்ஷன் இருந்துச்சு, இப்ப இந்த சிச்சுவேஷன்லயும் அந்த கனெக்ஷன் அப்படியே தான் இருக்குது. நெருக்கம் உண்டானது அவர் வார்த்தையை மாற்றவில்லை, நெருக்கம் உண்டானதும் அவரும் என்னை விட்டு போகவில்லை. எத்தனை பேர் நான் சொல்லுகிற வார்த்தை புரிகிறது? அன்னைக்கு எனக்கு எப்படி இருந்தாரோ இன்னைக்கு அப்படிதான் என் கூட அவர் இருக்கிறார். எனவே எனக்கு சொல்ல முடியும், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமே நடக்கும் என்று நிச்சயம் உள்ளவர்கள் எத்தனை பேர் தேவனை ஆர்ப்பரிக்க போகிறீர்கள்? எத்தனை பேர் தேவனை மகிமைப்படுத்த முடியும்? எனக்கு இந்த கனெக்ஷன் கட் ஆகல. ஹல்லேலூயா. அதாவது பிரச்சனை வருவதற்கு முன்பாக என்கிட்ட என்ன பேசினாரோ அதே வார்த்தை தான் இந்த பிரச்சனையிலும் பேசிட்டு இருக்கிறார். வார்த்தையும் மாற்றல, இந்த உறவையும் மாற்றல. சபையே, இந்த சூழ்நிலையிலும் உங்க உங்க காதுகளிலே கர்த்தருடைய வார்த்தை தொனிக்கப்படுகிறது என்றால், ஆமென், மற்றவர்கள் சொல்லுகிறார்களோ இல்லையோ, நீங்க படகுல நின்னு சொல்லுங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லுங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லுங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லுங்க. ஆமே, இது படகுல இருக்கிற யாருக்கும் தெரியாது, யாருக்கும் புரியாது, பவுலுக்கு மட்டும்தான் தெரியும், பவுலுக்கு மட்டும்தான் தெரியும். ஆமே, நம்பிக்கை இல்லைன்னு தான் வந்துச்சு. எஸ், சில சிச்சுவேஷன்ஸ் பார்க்கும்போது பவுலை போல நாமும் சில நேரத்துல யோசிச்சிருக்கிறோம், இனி இனி உண்டாகுமா, இனி நடக்குமா ஆண்டவரே? ஆனா இந்த பகல் நேரத்துல கர்த்தர் வார்த்தை தருகிறார், நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இருக்கு. பக்கத்துல பார்த்து நம்பிக்கை இருக்கு சொல்லுங்க. கர்த்தர் இருக்கிறார், கூட இருக்கிறார், உங்க கூட இருக்கிறார். நம்பிக்கை இருக்கு. நடக்கிறத பார்க்காதீங்க, நடத்துகிறவரை பாருங்கள். நம்பிக்கை உண்டு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் எழுதி இருக்கலாம் தேவ சமூகத்துல. ஹல்லேலூயா. ஆமென். நம்பிக்கை உண்டு, காரணம் அவர் எனக்கு பெலனா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் பெலனாகிய கர்த்தாவே, நான் உம்மையே நம்பியுள்ளேன், கைவிடப்படுவதில்லை.